ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கரில் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. அதில் அந்த ஒரு பவுல் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம் தண்ணியை, நார்மல் ஹீட் இருந்தாலே போதும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அப்படியே எடுத்துருங்க. வேறு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்க வச்சோம்னா இது மீல் மேக்கர் மாவாயிரும், பக்குவத்துக்கு வராது. இதில் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா புளிஞ்சு எடுத்துக்கிறலாம். ரொம்ப புளிய வேணாம், கடுக்கடுக்குன்னு இருக்கும். நார்மலாக புளிஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு புளிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறலாம். இதில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு போட தேவையில்லை. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இதை நல்லா பிரட்டிக்கிறலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், அதுலேயே லைட்டாக தண்ணி இருக்கும். இதை பொரிச்சு எடுத்துடலாம். பொன்னிறமாக அந்த எண்ணெய் எடுத்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், முறுமுறுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த மசாலா மட்டும் இருக்கனால மேலே வந்து தெரு தெருலாக இருக்கிறது வந்து மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு தக்காளி பழம் போட்டுக்கிறேன். அது பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அது மட்டும் நல்லா வதக்கி விட்டலாம். நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும். நல்லா வதங்கிருச்சு. இந்த பொரித்து வச்சுருக்க மீல் மேக்கர் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிரட்டி விடணும்.
நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சோண்டு கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இத்தினோண்டு லெமன் புழிஞ்சு விட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம் லெமன் புழிஞ்சு விட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.